என்ன வார்த்தை நமக்கு ஆவியானவர் நமக்குன்னு அதுல என்ன வச்சிருக்கிறார்? என்ன இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா அப்படின்னு தாவீது ஆர்மியில கேட்கும் பொழுது அவரு அவங்க அண்ணங்காரங்கெல்லாம் போப்பா, அவங்க போய் ஆடுகளை பாரு. அப்ப அவர் கேட்கிறார், நான் வந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, என்னை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே நம்ம ஒரு இடத்துல கூடுறோம், ஒரு சத்தியத்தை கேட்கிறோம், இந்த வார்த்தை கேட்கிறோம்னா அது ஏதோ நம்ம சரி வர சொன்னாரே அதனால கேட்டு போவோம் அப்படிங்கிறதுக்கு அல்ல, ஒரு நோக்கம் இருக்குது. கர்த்தர் வந்து ஒரு நோக்கத்தோட தான் ஒரு இடத்துல கூடுகையை வைக்கிறாரு, அதை கற்றுக்கொள்ள வைக்கிறாரு. அதனால ஒரு நோக்கம் இல்லாம இந்த இடத்துல யாருமே நம்ம வரல. அதனால எல்லா வார்த்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளவும் என்ன, எல்லா வார்த்தையும் மனசுல பதிவும் பதியாது, எல்லா வார்த்தையும் நம்ம இருதயத்துல இருக்கவும் இருக்காது. அதனால வார்த்தை சொ- என்ன சொல்லுகிறது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை என்ன செய்யுங்க, நமக்கு என்ன கிடைக்குது அதுல. ஆமென். சாப்பிடும்போது சில பச்சை மிளகாய் இருக்கும், க கருவேப்பிலை இருக்கும், அதை எல்லாத்தையும் பிசைஞ்சு சாப்பிட முடியாது. சா அது சாப்பாட்டுல தான் இருக்குது அது. ஆனா அது வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றோம், காரமா இருக்குதுன்னு மிளகாய் தூக்கி வச்சிடுறோம், தக்காளி தோலை தூக்கி வச்சிடுறோம், கருவேப்பிலை தூக்கி ஓரம் கட்டிடுறோம். அதனால நம்ம எல்லாத்தையும் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே நிற்கவும் நிற்காது. ஆனா ஆவியானவர் எனக்கு என்ன பேசுறார், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கிறார். அப்ப நாம எப்பொழுதுமே இந்த வார்த்தை, இது அளவுக்கு அடங்காத ஒரு வார்த்தை. ஐயா சொன்னார்ல, இந்த வேதத்தைன்னா இந்த வேதத்தை கொஞ்சம் சொல்லுவார் அப்படின்னா கொஞ்சம் சொல்ல முடியாது, இது வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த வேதம், இது அவ்வளவு ஒரு பொக்கிஷமா இருக்குது. அதனால எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொண்டு எல்லாத்தையும் மனசுல பதிக்க முடியாது. நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை கவனமாய் கேட்கும் பொழுது, இருதயத்துல பதிக்கும் பொழுது, இதுல இருந்து நான் என்ன கற்றுக்கொண்டு, நான் கற்றுக்கொண்டதுல மற்றவர்களுக்கு இதுல இருந்து நான் என்ன கொடுக்க முடியும். ஒண்ணு நம்ம கற்றுக்கொள்றோம், ரெண்டாவது அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், மற்றவர்களுக்கு எடுத்து கொடுக்கிறோம். நல்ல இருதயமாகிய பொக்கிஷத்துல சேர்த்து வைக்கணுமா, அது நல்ல இருதயம் பொக்கிஷத்துல இருந்து மற்றவர்கள் எடுத்தும் கொடுக்கணும். இருதயமாகிய நல்ல இருதயம் அதுல சேர்த்து வைக்கணும். அது நமக்கு மாத்திரமே சேர்த்து வைக்கிறதல்ல, அதை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்கவும் அறிந்திருக்கணும், மற்றவர்களுக்கு எடுத்து கொடுக்கவும் அறிந்திருக்கணும். அப்ப நம்ம கற்றுக்கொள்றோம், இங்க கற்றுக்கொள்றத மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் உண்டாகும்படி மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம, அதுதான் ஆண்டவர் சொன்னார், உங்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ நதிகள் புறப்பட்டு போகும், உங்க இருதயத்திலிருந்து ஜீவ நதிகள் புறப்பட்டு. அப்ப நம்ம கற்றுக்கொண்டு அந்த நம்முடைய நல்ல பொக்கிஷமாகிய இருதயத்திலிருந்து இந்த ஜீவ நதி மற்றவர்களுக்கும் பாய்ந்து போகும் பொழுது மற்றவர்களும் அந்த வார்த்தையினால செழிப்படையவும் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதனால இப்படிப்பட்ட காரியங்களை கற்றுக்கொள்றதுல நான் சந்தோஷப்படுறேன். ஆஹ் எல்லாரும் கற்றுக்கொண்டு அது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி நம்ம பயன்படுத்தி கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.